Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து கடைகளில் செய்கிற மாதிரி மசாலா உதிராமல் மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி உதுத்து எடுத்து வச்சுக்கோங்க, நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு கொதி வரட்டும். இந்த அளவுக்கு கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு விட்டுருங்க. காலிஃப்ளவரை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் இந்த ப்ராசஸ். இதில் இருக்கிற அழுக்கு அந்த மாதிரி இதெல்லாம் வெளியே வந்துடும். அதனால் ஒரு கால் மணி நேரம் இதை இப்படியே விட்டுருங்க. அந்த டைமில் நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக மைதா மாவும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, எந்த பிராண்டுனாலும் ஓகே தான். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தேவையான அளவுக்கு லேசாக தண்ணியை தெளித்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பக்குவத்தில் வந்து மாவை க மாவை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இது கூட வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மசாலா எல்லா காலிஃப்ளவர்லேயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். நான் வந்து இன்றைக்கி கலருக்காண்டி எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு நீங்கள் கலருக்கு சே கலர் வேணும் அப்படின்னா காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரெட் கலர் ஃபுட் ஃபுட் கலரும் சேர்த்துக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறமா பொரித்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ ஒவ்வொரு காலிஃப்ளவராக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து தீயை வந்து மிதமான தீயாக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரிஞ்சிரும், உள்ளே வெந்திருக்காது. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அதிகமாக எண்ணெய் குடிக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இப்போது எண்ணெயில் போட்ட உடனேயே அதை எதுவுமே பண்ணிடாதீங்க. திருப்பி விடவோ கிண்டவோ எதுவுமே பண்ணாதீங்க. ஒரு மூணு நிமிஷம் க அது அப்படியே செட் ஆகின பிறகு அதை திருப்பி விடுங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடியே கரண்டி போட்டிங்கன்னா மசாலா வந்து பிரிஞ்சிரும். அதனால் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அது செட் ஆனதுக்கு அப்புறமா திருப்பி போடுங்க. இப்போ பாருங்கள், அந்த எண்ணெயோட சலசலப்புலாம் நல்லா குறைஞ்சிடுச்சு. இப்போ வந்து அதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு மசாலா கூட பிரியலை. இந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு பாருங்கள். கடைகளில் கிடைக்கிற மாதிரி அதே மாதிரி மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலையை வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்து சேர்த்துக்கோங்க. அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் பிச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு வெந் உள்ளெல்லாம் வெந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், கடைகளில் கிடைக்கிற மாதிரி நல்ல மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.